தமிழ்ச்சோலை தலைமைச் செயலக பொறுப்பாளரும் இளங்கலை தமிழியல் விரிவுரையாளரும் தமிழன் கலைக்கூட நிறுவனரும் ஊடகவியலுமான திரு பாத்திபன் பாஸ்கரலிங்கம் அவர்களை பட்டங்களை வாழ்த்தி சிறப்புரை வழங்க பணிவன்போடு அழைக்கின்றோம்.
உலக மொழிக்கெல்லாம் சொல்லீந்த பெருமாட்டி என் தமிழன்னை, அவளை முதற்கண் வணங்குகிறேன். இங்கு வருகை தந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், பெற்றோர்கள், இளையோர்கள், மாணவர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம். நாங்கள் ஒரு முக்கியமான தருணத்திற்கு வந்திருக்கிறோம். நேரம் இப்பொழுது போய்க்கொண்டிருக்கிறது. பசியோ வயிற்றை கிள்ளுகிறது. இவர் வேறு மைக்கை பிடித்திருக்கிறார். எப்பொழுது உரையை முடிப்பார் என்று சிலர் சிந்திக்கக்கூடும். சுருக்கமாக எனது உரையை முடிக்கின்றேன். தமிழ் பண்பாட்டு பேரவை இளையோர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இளையோர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையிலே இளையோருடைய பங்களிப்பு எங்களுடைய சமூகத்திற்கும் எங்களுடைய விடுதலை போராட்டத்திற்கும் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எங்களுடைய மொழியையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லுகின்ற மாபெரும் பணி எமக்கு இருக்கிறது. அந்த பணியை இளையோர்கள் தங்கள் கையில் எடுத்திருப்பது பெருமைப்படுகின்ற ஒரு விடயம். இந்த வேளையிலே இன்று பட்டம் பெற்ற இந்த இரு இளவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இருவர் பல நூறு பேராகி பல்லாயிரம் பேராகி இந்த யேர்மன் மண் தமிழ் மொழியில் சிறப்புற்று வளர வேண்டும் என்று இந்த வேளையிலே வாழ்த்தி வேண்டிக் கொள்கின்றேன். இவர்களுக்கு பெரியோர்களாகிய எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்கி இந்த அமைப்பிற்கும் எங்களுடைய மொழியை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்துச் செல்வதற்கும் நிச்சயமாக உறுதுணை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த வேளையிலே ஒரு சிறிய விடயத்தை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த காலத்திலே பதக்கம் பெற்ற, அதாவது நோபல் பரிசு பெற்ற ஒருவரை உரையாற்ற கூப்பிடுகின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், ஒரு காடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்டிலே பல உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யானை, புலி, சிங்கம், கரடி, பறவைகள், விலங்குகள் எல்லாம் அந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அந்த காடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதை எதுவும் செய்ய முடியவில்லை. இவ்வாறு இருக்கின்ற போது அந்த விலங்குகள் எல்லாம் ஓடி வந்து ஒரு ஆற்றங்கரையிலே காடு எரிவதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஐயோ, எங்களுக்கு வாழ்வளித்த இந்த காடு எரிந்து கொண்டிருக்கிறதே, எப்படி நாங்கள் இதை காப்பாற்றப் போகின்றோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு சிட்டுக்குருவி, ஹம்மிங் பேர்ட் என்று சொல்வார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சிறிய குருவி, அதனுடைய அலகு மிகவும் சிறியதாக இருக்கும். அந்த சிட்டுக்குருவி என்ன செய்கிறது என்று சொல்லி சொன்னால், அந்த ஆற்றிலே இருந்து தன்னுடைய அலகினால் ஒரு சிறுதுளி நீரை எடுத்துக்கொண்டு அந்த காட்டின் மேலே சென்று தூவுகிறது. இந்த விலங்குகள் எல்லாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் சிட்டுக்குருவி அப்படியே செய்து கொண்டிருக்கிறது. இந்த விலங்குகள், யானை, சிங்கத்துக்கெல்லாம் மிகவும் நகைப்பாக இருக்கிறது. இந்த காட்டு தீயை இந்த சிறு சிட்டுக்குருவினால் எப்படி அணைக்க முடியும்? ஏன் இப்படி செய்கிறது? இதுக்கு கொஞ்சம் மண்டை கலந்துட்டு போலடாங்க. பின்ன சரி, சிட்டுக்குருவிட்ட கேட்கலாம், இங்க வா, உன்னை விட பெரிய விலங்கு நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ உன்னுடைய இந்த சிறிய அலகினால் தண்ணியை கொண்டு போய் இந்த பெருங்காட்டு தீயை அணைத்து விட முடியுமா? ஏன் இப்படி எங்களை சிரிப்ப காட்டிக் கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி. அப்பொழுது அந்த சிட்டுக்குருவி சொல்லிச்சாம், என்னன்னு சொல்லி சொன்னால், காடு தீப்பற்றி எரிகிறது தான், என்னுடைய அலகினால் கொண்டு சென்று சேர்க்கின்ற இந்த நீரினால் காட்டு தீயை அணைத்து விட முடியாது, அதை நான் நன்கு உணர்வேன். ஆனால் இந்த காடு எங்களுக்கு வாழ்வளித்திருக்கிறது. இவ்வளவு காலம் இந்த காட்டிலே தங்கி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் என்னால் முடிந்த கடமையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னால் இந்த சிறுதுளி நீரைத்தான் கொண்டு சென்று அந்த காட்டின் நடுவிலே ஊற்ற முடியும். நான் என்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறேன். காடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த காடு அணைவதும் அணைவாதும் அது வேறு பிரச்சனை. ஆனால் நான் என்னுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு இலக்கை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொருவருக்கொருவர் அடிபட்டு சண்டை போட்டுக் கொண்டு, நீ அதை செய்யாத, நான் இதை செய்யாத, அவன் இங்கே வந்தால் நான் அங்கே போக மாட்டேன், அப்படியான ஒரு நிலைதான் காணப்படுகிறது. ஊரிலே பார்த்தால் இரண்டு பேரும் ஒரே தெருவில் இருப்பார்கள், ஆனால் வேறு வேறு கட்சி. ரெண்டு பேர் வீடும் ஒரே தெருவில் தான் இருக்கும். ஒருவர் தெரு போட வேண்டும் என்பார், இன்னொருவர் தெரு போட வேண்டாம் என்பார். ஏன்னு சொன்னால் அவன் போட சொன்னால் நீ போட வேண்டாம். இப்படித்தான் எங்களுடைய நிலவரம் போய்கொண்டிருக்கிறது. அதை விடுத்து நாம் எல்லோரும் ஒற்றுமையாக எங்களுடைய கடமையை உணர்ந்து நாங்கள் செயற்பட்டால் எங்களுடைய இலக்கினை நாங்கள் வெகு விரைவிலே அடைந்துவிட முடியும் என்பதை எல்லோரும் மனதில் இருத்தி நாம் எல்லோரும் ஒற்றுமையாக செயற்பட்டு எங்களுடைய இலக்கினை அடைவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.